நாம பார்க்குற இந்த வீடு அஞ்சு புள்ளி ஒன்று சென்ட் லேண்ட் ஏரியாவில் மூவாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங் பார்த்து அமைச்சிருக்கிற ஒரு ஃபோர் பிஹெச்கே ஹோம். ஸ்பேசியஸான கார் பார்க்கிங், சிட்டவுட்டோட அழகான எக்ஸ்டீரியர் டிசைன் பண்ணியிருக்காங்க. லிவிங் ரூமை ஹை ரூப் ஸ்ட்ரக்சரில் பிளான் பண்ணி multimedia T V unit, false ceiling, chandelier லைட்ஸ்லாம் provide பண்ணியிருக்காங்க. டைனிங் டேபிள், வாஷிங் ஏரியாவோட டைனிங்கை பிளான் பண்ணி கிச்சனுக்கு மாடுலர் கிச்சன், சிமினிலாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரோட ரெண்டு பெட்ரூமோட ஸ்டோரேஜ்க்கும் wardrobe, show piece, dressing unit, false ceiling ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஹாலில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் அமைச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் வர்ற மாதிரி வீட்டோட பிளானை ரெடி பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்க்கும் காமனாக ஃபேமிலி லாஞ்ச் அமைச்சிருக்கேன். பெட்ரூம்ஸோட ஸ்டோரேஜ்க்கு wardrobe, show piece, dressing unit, false ceiling ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு நாகர்கோவில் பக்கத்தில் கோணம் விஐபி கார்டனில் அமைச்சிருக்கேன். வீட்டை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க டைட்டிலில் ஃபுல் வீடியோ லிங்க், கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம்.